ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம Kuzhali Kitchenல ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு Nippet தாங்க செய்ய போகிறோம். Elladaiன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஆனால் இதில் நான் எள்ளு போடலை, போடாமல் தான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இது பைத்தம்பருப்பு. இப்போ ஒரு கிலோனா ஒரு நூறு கிராம் பைத்தம்பருப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு நூறு தான் போட்டு வேக வச்சுருக்கேன். ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா குக்கரில் ஒரு அஞ்சாறு சவுண்ட் விட்டு நல்லா குழைய வேக வச்சுக்கணும். வேக வச்சு வச்சுக்கணும். இந்த Elladai வந்து ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு தனியாக. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இதுக்காக அரிசிலாம் கழுவி அரைக்கலை. இது கொழுக்கட்டை மாவு வாங்கியிருந்தேன் பாருங்கள், அதை வச்சு சும்மா செய்யலாம், இந்த மழைக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணுறேன். கொஞ்சம் கடலைப்பருப்பு தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கிட்டேங்க. இது வந்து கருவேப்பிலை என்னென்ன தேவைன்னா அதை எடுத்து வச்சுருக்கிறேன் நான். வேர்க்கடலை அதை தோலை நல்லா எடுத்துகிட்டு ஹாஃப் ஹாஃபாக உடச்சிக்கலாம். இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸு, உப்பு தேவையான அளவு போட்டுக்கணுங்க. கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம், தண்ணி கொஞ்சமாக பட்டர். ஒரு கிலோ போட்டால் ஒரு நூறு கிராம் பட்டர் மாதிரி போட்டுக்கலாம். இதில் ஒரு ஐம்பது கிராம் போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு பட்டர் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த பைத்தம்பருப்பு வேக வச்சு சேர்த்துக்கிட்டாலே சாஃப்டாக இருக்கும். அதனால் பட்டர் கொஞ்சமாக போட்டாலே போதும். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு போட்டாலே போதும், ஒரு ஸ்பூன் அளவு. அதே மாதிரி தான் இப்போ நான் இது ஹாஃப் கேஜி தான் இது. அதனால் நான் பைத்தம்பருப்பு வந்து இதில் பாதி தான் போட்டுக்கிட்டேன் நான். பாதி போட்டுட்டு அதில் பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், ஒரு நூ நூற்றம்பது கிராம் அளவுக்கு வேக வச்சானா பாதி பைத்தம்பருப்பு தான் எடுத்து போட்டு நல்லா நல்லா அது கையால் ப பிசையும் போதே மசிஞ்சிரும், அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ அதை போட்டு இப்போ நம்ம பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இப்போ அதில் என்னென்ன போட்டுக்கலாம், நம்ம எடுத்து வச்ச சில்லி ஃப்ளேக்ஸு, அதுக்கப்புறம் வேர்க்கடலை அது தோல் நீக்கிட்டு அப்படியே உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கணும். உப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கணும். உப்பு போட்டுக்கிறேன். கருவேப்பிலையை நல்லா தூளாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அது சேர்த்துக்க வேண்டியதான். இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா ஒன்றும் இல்லை, மிளகாய் ஒரு ரெண்டு மூணு மிக்சியில் போட்டு அடிச்சிக்க வேண்டியதுதான். உங்களுக்கு எவ்வளோ காரமோ அந்த மிளகாவை போட்டு அடித்து போட்டுக்கலாம். இது வந்து ஊற வச்சு வச்சுருந்த கடலைப்பருப்பு, அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ வேர்க்கடலை போட்டுட்டேன், கடலைப்பருப்பு போட்டுட்டேன், இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன், உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் பெருங்காயம் கூட போட்டுக்கலாம் வேணா, நல்லா தான் இருக்கும்.
இப்போ இந்த கருவேப்பிலை நல்லா ரெண்டு மூணு கொத்து கழுவி உருவி வச்சுருக்கிறேன். அதை வந்து கொஞ்சம் தூளாகவே கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ வந்து நம்ம தட்டும்போது பெருசு பெருசாக இருந்தால் ஒரு மாதிரி உதிர்ந்து வந்துடும். அதனால் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா மணமாகவும் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இது செஞ்சிடலாங்க. இந்த Elladai நல்லா சாஃப்டாக பொறு பொறுன்னு இருக்கும். கொஞ்சம் பட்டரும் போட்டிருக்கேன். வேக வச்ச பைத்தம்பருப்பும் போட்டிருக்கேன். நல்லா இதை கட் பண்ணி போட்டுட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி, தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்க வேண்டியதாங்க. பாருங்கள், எல்லாம் போட்டாச்சு. இதை ஓரளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு உப்பு தேவைன்னா கூட சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கலாம். நல்லா நம்ம தட்டுனா ஈஸியாக தட்டுற அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு எவ்வளோ தண்ணி தேவையோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இதில் கொஞ்சம் பட்டரும் சேர்க்கணும். அதை நான் லாஸ்ட்டாக போட்டுடுறேன். போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம நல்லா பிசைஞ்சிட்டு சும்மா இந்த பால் பேக்கெட்டு இல்லாட்டினா இந்த ஆயில் பேக்கெட் அது மாதிரி இருந்தாலே அதில் தட்டி வச்சுக்கலாம். தட்டி வச்சுட்டு பாருங்கள், கொஞ்சம் தான் போட்டிருக்கேன் நான் வெண்ணெய். ஒரு ஐம்பது கிராமோட கம்மியாக தான் இருக்கும், அந்த அளவுக்கு தான் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த பைத்தம்பருப்பே சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வெண்ணெய் போட்டால் இன்னும் சாஃப்டாகவும், நிறையா ஆயிடுச்சுன்னா சமயத்தில் உடஞ்சி போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டு இந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும்னு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா சூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னென்னா இது நின்று வேகும். நல்லா ஒரே டயத்துலேயே ஒரு பத்து Elladai போடலாம் போடலாம் கூட. நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சுன்னா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம பாருங்கள், பேப்பரில் பிளாஸ்டிக் பேப்பரில் தட்டிட்டு நான் அப்படியே எடுத்து எண்ணெய் தடவிட்டு தட்டி வச்சிடணும். அப்படியே எடுத்து எடுத்து நம்ம போடலாம். ஒரு பத்து Elladai வரைக்கும் போட்டு பொறுமையாக நம்ம எடுக்கலாம். பொறுமையாக வேகும், எண்ணெய்லாம் அவ்வளோவா இழுக்காது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். இந்த மாதிரி நம்ம அரிசி மாவு அரைச்சி கழுவி காய வச்சு அரைக்கணும், இல்லை ஊற வச்சு அரைச்சிட்டு Elladai பண்ணணும்னு இல்லை. இது மாதிரி நீங்கள் கடையில் விற்கிற அரிசி மாவு கூட இந்த கொழுக்கட்டை மாவுலாம் நல்லா சாஃப்டாக தான் இருக்குது, நல்லா ஒயிட்டாகவே இருக்குது. நல்லா ரொம்ப நேரம் போட்டால் கூட ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகாமல் ஒயிட்டாகவே இருக்குது. நல்லா வேர்க்கடலை, இந்த கடலை பருப்பு இதெல்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா எள்ளும் போட்டுக்கலாம். நான் எப்போதும் எள் போட்டு தான் செய்வேன். இந்த தடவை போடலை, நான் இது மாதிரியே செஞ்சுருக்கேன். இப்போ வந்து இந்த Nippet மசாலா அது மாதிரிலாம் செய்யும்போது இந்த மாதிரி தான் இருக்குது Elladai. அதனால் நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். பாருங்கள், நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா Kuzhali Kitchen சேனலை like, share, comment and subscribe my dear friends. இது வந்து இந்த மழை காலத்துக்கு, மழை நேரத்துக்கு நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இது ஹோம் மேடு இல்லைங்களா, ஹெல்தி தான். நம்ம வந்து செஞ்சு வச்சுட்டு வெளியில் கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷு தான்.
அரிசி மாவு கடையில் வாங்கி கூட நீங்கள் செய்யலாம். கொழுக்கட்டை மாவு தான் இருக்கணும் இல்லை, வீட்டில் இருந்துச்சு அதனால் நான் போட்டேன். நீங்கள் எந்த மாவு இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் வெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட ரொம்ப நல்லா பொற பொறன்னு சூப்பராக இருக்கும். ஆனால் ஒரு ஒரு கிலோவுக்கு ஹண்ட்ரட் கிராம் அப்படின்ற அளவுக்குள்ள தான் நம்ம வந்து வெண்ணெய் சேர்க்கணும். சேர்த்துட்டு இந்த மாதிரி தட்டி போட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நல்லா நம்ம வந்து பதட்டப்படாமல் பொறுமையாக எடுக்கலாம். பொறுமையாக நின்று வேகும். கொஞ்சம் மீடியம் ஹை ஆகிடுச்சுன்னா மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் போடும்போது கொஞ்சம் ஹையாக வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். அது மாதிரி கொஞ்சம் பொறுமையாகவே சுட்டு எடுக்கலாங்க. தட்டுறது மட்டும்தான் வேலை. தட்டிட்டோம்னா நம்ம அப்படியே எடுத்து போட்டு ஒரே டயத்தில் ஒரு ஏழு எட்டு அப்படி அது மாதிரி போட்டு எடுக்கலாம். நம்ம நல்லா உடையாது, ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லாவே இருக்கும். இல்லை தட்டி கூட நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு கூட ஒரு துணியில் தட்டி வச்சுட்டு கூட நம்ம எடுத்து போடலாம். இல்லை பிளாஸ்டிக் பேப்பரில் தட்டி வச்சுட்டு கூட அப்படியே எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். ஈஸியான ஒரு ஸ்நாக் தான். நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து இப்போ இது கொஞ்சம் நின்று வெந்திருக்கும், அவ்வளோதான். இது ஒரு ஹாஃப் கேஜி தான் நான் செஞ்சது. நல்லா கொஞ்சம் நிறைய ஒன் வீக் வரும் இந்த ஸ்நாக், அது மாதிரி கிடச்சிது. உங்களுக்கு மூடு இருக்கும்போது இது மாதிரி வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம செய்யலாங்க. நல்லா இது இந்த கொழுக்கட்டை மாவுன்றதுனால எப்படின்னா நல்லா ஒயிட்டாகவே இருந்துச்சு. நல்லா ரொம்ப நேரம் போட்டால் கூட கொஞ்சம் ஒயிட்டாகவே வந்துச்சு. ஆனால் நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. லாஸ்ட்டாக உங்களுக்கு காமிச்சிருப்பேன், ஒரு Elladai கூட உடச்சி காமிச்சிருப்பேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு கிறிஸ்பியாக. எல்லாருமே செய்வோம். நான் வந்து இது வரைக்கும் அரிசி ஊற வச்சு அரைச்சி அப்புறம் அதில் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தட்டுவேன். இந்த தடவை தான் நான் கொழுக்கட்டை மாவில் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு இதுவும். நம்ம இதிலே பொட்டுக்கடலை வேர்க்கடலை மிக்சியில் போட்டு அடித்து அந்த அதையும் போட்டு செய்யலாம். அது ஒரு மெத்தேடு. இது வந்து நம்ம பயத்தம்பருப்பு வேக வச்சு மிக்ஸ் பண்ணி செய்கிறது, இது ஒரு மெத்தேடு. இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. செஞ்சு பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும். சில பேர் மைதா மாவில் கூட செய்வாங்க இந்த Elladai, அது கூட நல்லா தான் இருக்கும். இது வந்து அரிசி மாவு, அரிசி மாவுலேயும் செய்யலாம். நம்ம சாதாரணமாக வீட்டில் இட்லி அரிசி கூட ஊற வச்சுட்டு அதுலேயே நம்ம இந்த மாதிரி செய்யலாம். நல்லதை உண்போம், நலமுடன் வாழ்வோம். நம் சுவை நம் கையில். இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் நாம் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி.